ஏதாவது ப்ராப்பர்ட்டி வைஸு நீங்கள் அக்குமுலேட் இந்த ஆண்டு 2025 பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் சொகுசாக இருக்கணும், அழகாக இருக்கணும், நிம்மதியாக தூங்கணும், தனிப்பட்ட முறை வாழ்க்கைன்றது அழகாக ஓடணும், அவ்வளோதான். உல்லாச பயணங்கள் தான் சரியாகும் ஒழிய உங்களுக்கு படிப்புக்காக உத்தியோகத்துக்கான வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னாக்கா அது பெருசாக இல்லை. இந்த புத்தாண்டு எந்த விதமான சுப சுப பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தரும், அது ஏற்கனவே ஆல்ரெடி 2-3 சீரீஸ் போட்டுட்டோம். ஆனால் பிரசன்னத்தின் அடிப்படையிலையும் அஷ்டவர்க்க பரலின் அடிப்படையிலையும், அஷ்டவர்க்க பரல் அப்படின்னோம்னாக்கா உங்களுடைய விதியை சொல்லக்கூடியது. உங்களுடைய ஆரோஸ்கோப்பை பார்த்தோம்னாக்கா அதில் ஒவ்வொரு பாவமும் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கு, அந்த பரல்கள் வந்து எந்தெந்த கோள்கள் தந்திருக்கு அப்படின்றது ஒரு துல்லியமான கணித முறை தான் அது. அதன்படி தான் விதிப்படி தான் நம்முடைய லைஃப் நடக்கும். அதை வந்து எந்தெந்த ஷெட்யூல் பண்ணுறது தான் அந்த திசை புத்திகள் அப்படின்றது. அதாவது நீங்கள் கஷ்டப்படணும், நீங்கள் சந்தோஷப்படணும், நீங்கள் லாபப்படணும், நீங்கள் நட்டப்படணும் அப்படின்றது உங்களுடைய அமைப்பு விதி. ஆனால் எந்த காலத்தில் நஷ்டப்படணும், எந்த காலத்தில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றது வழிமுறைப்படுத்துறது, அதை கைட் பண்ணுறது தான் திசாபுத்தி. அப்போ ஒரு விஷயம் நடக்கும்னா அது கண்டிப்பாக நடக்கும், ஒரு விஷயம் நடக்காதுன்னா அது கண்டிப்பாக நடக்காது, எவ்வளோ தான் முயற்சி எடுத்தால் கூட. ஏன்னா அப்படி எடுத்தால் பெரிய அளவில் முயற்சி எடுத்தோம் தோற்று போகிறவங்க நிறையா இருக்காங்க. எந்த விதமான முயற்சியும் எடுக்காமையே பெரிய அளவில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ உங்களுடைய எண்ணங்களுக்கு அப்பாற்பட்ட தன்மையில் ஏதோ ஒரு இயக்க சக்தி இருக்குது, ஏதோ ஒரு பிரபஞ்ச சக்தி இருக்குது அப்படின்றத நம்ம நம்புகிறோம். அது ஜோதிடத்தின் அடிப்படையாக, ஜோதிடத்தின் வாயிலாகவும் நம்ம உணர முடியுது. அதன் அடிப்படையில் தான் ஒவ்வொருத்தருக்கும் ஷர்டன், ஒவ்வொரு பர்சனுக்கும் ஒவ்வொரு ஜாதகம் இருக்குது. அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் அடிப்படையில் தான் உனக்கு பலன்கள் நடக்குது. அப்போ பலன்கள் நடக்குது அப்படின்னம்னாக்கா சூட்சமமான முறைகள் தான் இந்த அஷ்டவர்க்க பரல் முறை. அப்போ ஒரு பாவத்தில் ஒரு எந்தெந்த ராசியில் எவ்வளோ பரல்கள் பெற்றிருக்கோ அந்தந்த பாவத்தின் அடிப்படையில், அந்த பரலின் எண்ணிக்கையின் அடிப்படையில், அப்போ அதிகபட்சம் ஒரு 27க்கு மேலே, ஒரு 25 இருந்தால் நார்மலு, 25க்கு மேலே அல்லது 27க்கு மேலே ஒரு பரல் ஒரு ராசி பெறுது அப்படின்னம்னாக்கா அந்த பாவம் உங்களுக்கு வலிமையாக செயல்படும்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல என்னன்னாக்கா எந்தெந்த பாவங்களில் கம்மியாக இருக்கணும் அப்படின்னம்னாக்கா 3ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்துல பரல்கள் கம்மியாக இருந்தால் நல்லது. ஆனால் அதே நேரத்தில் இப்போ ஆரோக்கியமற்ற தன்மையில் இருக்கிறதுன்றது வேற, ஆரோக்கியமான தன்மையில் இருக்கிறதுன்றது வேற. அப்போ ஆரோக்கியமற்ற தன்மையில் இருக்கணும் அப்படின்னம்னாக்கா 6ஆம் இடத்துல பரல்கள் குறைவாக இருக்கணும்னு அர்த்தம். ஆனால் 6ஆம் இடத்துல பரல்கள் குறைவாக இருக்குது அப்படின்னம்னா வேலை வாய்ப்புகளையும் அது இழக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் பெறும். அப்போ ஒரு விஷயத்தை வந்து பேலன்ஸாக தான் பார்க்கணும். அப்போ 6ஆம் இடம் எப்படி இருக்கோ அதுக்கு நேர் 12ஆம் இடம் அதோட வலிமையான தன்மையில் இருக்கணும். அப்போ ரெண்டுமே கெட்டு போனால் தான் ஒரு மனிதனுடைய தன்னுடைய வாழ்நாளில் கடினமான இறக்கமான தன்மையில் போய், இறக்கமானனாக்கா இறங்கு முகத்தில் வசிக்கிறதுக்கான வாய்ப்புகளை பெறுவான். அல்லது அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில் இருக்குது அப்படின்னம்னாக்க 8 அதிர்ஷ்டத்தையும் சொல்லும். அதே நேரத்தில் பிரச்சனைகள், வில்லங்கங்கள், வழக்கு, தொந்தரவுகள், அவமானங்கள் எல்லாத்தையும் தரும். அவமானப்படாமல் ஒரு பெரிய விஷயம் நடக்காது. அப்போ அவமானப்பட்டால் ஏதோ ஒரு அப்போ ஒரு அதாவது புயலுக்கு பின் வரும் அமைதி போல தான் ஒரு விஷயம். ஒரு அமைதிப்படணும் அப்படின்னம்னாக்க ஒரு பெரிய அளவில் ஒரு கலவரம் நடக்கும். அப்போ ஒரு கலவரம் நடக்குது அப்படின்னா ஒரு பெரிய அளவில் நமக்கு அவமானப்பட்டிருந்தா, ஒரு அசிங்கப்பட்டிருந்தா, நமக்கு ஒரு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருந்தா, நமக்கு பெரிய இக்கட்டான சூழ்நிலை ஏற்படுத்தா, அதெல்லாம் கடந்து வர்றப்ப தான் நமக்கு பெரிய அளவில் ஒரு சாத்வீகமான அமைதியான ஒரு தன்மை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் பெறும். அதன் அடிப்படையில் தான் பார்க்குறது தான் அஷ்டவர்க்க பரல் அப்படின்றது. இதில் பிரசன்னத்தின் அடிப்படையில் பார்க்குறோம் அப்படின்னம்னா, பிரசன்னம் அப்படின்னம்னாக்கா இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத பிரசன்னத்தின் பார்க்குறப்ப, பிரசன்னம் அப்படின்றது தனிப்பட்ட முறைக்கும் ஒரு மனிதனுக்கு பார்க்க முடியும். அது ஜாதகமே இல்லை, ராசி சக்கரமே இல்லை, எனக்கு டேட்டா பர்த்து தெரியாது, டைமாக பர்த்து தெரியாது, பிளேஸாக பர்த்து கூட தெரியாது, அல்லது இதெல்லாம் தெரிஞ்சாலும் அக்யூரேட்டாக தெரியாது அப்படின்னம்னா பிரசன்னத்தின் அடிப்படையில் தெரிஞ்சுக்கலாம். அது ஆனால் என்னென்னா, ஏதாவது ஒரு கேள்வி ஒரு நேரத்தில் கேட்கலாம். திரும்ப திரும்ப நமக்கு சாதகமாக, அதாவது பூ போட்டு பார்க்குற மாதிரி நமக்கு பாசிட்டிவாக வர வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது, அதாவது கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு கேள்வி இது நடக்குமா நடக்காதா, நடக்கும்னாக்க எப்போ நடக்கும், நடக்காதுனாக்க எவ்வளோ நாளைக்கு நடக்காது அப்படின்றது மட்டும் தான் அதில் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் அது துல்லியமானதாக இருக்கும். அது வேறு. அது கேரளாவில் அதிகமாக பார்க்கப்படுறது பிரசன்ன மார்க்கம் தான். ஏன்னா இந்த இடத்துல அஷ்டவர்க்க பலன்றது துல்லியமாக நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள், ஒரு பாவம் நமக்கு பிறப்புலேயே நமக்கு எப்படிப்பட்ட அமைப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை. பிரசனம் அப்படின்றது ஒரு விஷயம், ஒரு காரியம் நடக்கும் நடக்காது அப்படின்றத சொல்லக்கூடியது. இந்த 2025 உங்களுக்கு எந்தெந்த பாவங்க இயக்குது, எந்தெந்த பாவங்க இயங்காம தன்மையில் இருக்க போகுது அப்படின்றத பார்க்குறப்ப, அதிகமாக இயங்குறது இப்போ என்ன பாவம் இயங்கிட்டு இருக்கு அப்படின்றதும், இப்போ இனி வரக்கூடிய காலத்தில் என்ன பாவம் இயங்க போகுது, பாவம் மீன்ஸ் எந்த பலாபலன்கள் கூடுதலாகவும் குறைவாகவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இத்தகைய தன்மையில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த 2025 எப்படிப்பட்ட சுப சுப பலனை தரப்போகுதுன்னு பார்க்குறப்ப, உங்களுடைய கிரக அமைப்பு அந்த டைம் ஆஃப் பீரியட் வந்து உங்களுக்கு ராசியில் 22 புள்ளிகள், அதாவது பரல்கள் தான் இருக்குது. ரெண்டாம் இடத்துல 30 பரல்கள், கிட்டத்தட்ட ரெண்டாம் இடத்துல 30 பரல்கள் இருந்தாலே பொருளாதார ரீதியாக, அதாவது ஃபினான்ஷியலாக உங்களுக்கு பணம் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு நல்லா பிரைட்டாகவே இருக்குது. அதனால் கவலை இல்லை. நான்காம் இடத்துல சுக்கிரன், உங்களுடைய 7 குடையவன் 7ஆம் அதிபதி சுக்கிரன் 4ல் இருக்கிறது நல்லது. அது சனியோடு சேர்ந்துருக்கிறது அப்படின்றப்ப ஏதாவது ப்ராப்பர்ட்டி வைஸு நீங்கள் அக்குமுலேட் இந்த ஆண்டு 2025 பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த சுக்கிரன்றது 9ல் இருக்கக்கூடிய, அதாவது செவ்வாய் சாரத்தில் தான் இருக்கார். அவிட்டம் அப்படின்றது 3ஆம் பாதத்தில். அவிட்டம் 3 அப்படின்னம்னா உங்களுடைய விரயஸ்தானம். இந்த இடத்துல 4 12, அந்த சுக்கிரன் வந்து 12ஆம் பாவமாக தான் இயங்க போகிறாரு அப்படின்னம்னாக்கா, எப்பவுமே 12ல் சுக்கிரன் இருந்தாலே அவங்க வந்து அயன சயன போகம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மையில் இருப்பாங்க. அதாவது என்னன்னாக்கா லௌகிக வாழ்க்கையில் அதீதமான ஈடுபாடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் பெறுவாங்க. அது 4ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் செவ்வாய் சாரம் பெற்ற தன்மையில் அவர் 12ஆம் பாவத்தை இயக்குறாரு அப்படின்னம்னாக்கா, அதாவது சுக்கிரன் அவிட்டம் 3ஆம் பாதம்னா உங்களை அம்ச ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் வந்து 12ஆம் பாவத்தை தான் இயக்குவார். அப்போ 12ன்றப்ப உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த ஆண்டுன்றது ரொம்ப லௌகிகமாக, அதாவது பொருள் சார்ந்த வாழ்க்கை, கிட்டத்தட்ட ஃபினான்ஷியலாக, அதாவது பணம் காசு, அந்த அப்புறமா ஆடம்பர சொகுசான வாழ்க்கையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். ஏன்னா 7ஆம் அதிபதி 4ல் இருக்கிறதுன்றது உங்கள் லைஃப் பார்ட்னர் வழி ஆதாயங்கள் பெரிய அளவில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா சனியோடு சேர்ந்துருக்காரு. சுக்கிரன் சனி நட்பு தான் வேறு. அந்த சனி வந்து நல்லா, அதாவது 4ஆம் இடத்துக்கு அதிபதி தான் அவர் வேறு. இந்த இடத்துல அவரும் குருவோட சாரத்தில் தான் இருக்கார். குரு அட் ப்ரெசென்ட் ஏழாம் இடத்துல இருக்கிறது. இந்த ஆண்டு பிறப்பப்ப ஏழாம் இடத்துல இருக்கிறது. அதுவும் 9 பாக்கிய ஸ்தானாதிபதி சாரத்தில் இருக்கார். அது மிகப்பெரிய அனுகூலமான தன்மை. கிட்டத்தட்ட பாக்கிய ஸ்தானாதிபதி சாரம்னாலே ஒரு இடப்பெயர்ச்சின்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளோ அல்லது வேலை வழி பெரிய அளவில் மாற்றங்கள். எப்பவுமே 9 7 கனெக்ட் ஆனாலே தொழில் அபிவிருத்தி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ செய்தொழில் ரிலேட்டடாக இப்போ என்ன பண்ணலாம், என்ன ஃப்யூச்சரில் என்ன செய்யலாம், இந்த 2025 எப்படி நம்ம ஒரு மல்டிபிள் பிஸ்னஸ் பண்ணுறதா அல்லது ஒரு ஜாப் வைஸு பெரிய அளவில் பயணிக்கிறதா அப்படின்றது இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல 6 9 ஆறாம் அதிபதி 9ல் போய் நீசம் அடையிறது அப்படின்றது வேலை இழப்பு, வேலையிலேருந்து வெளியே போகிறதோ அல்லது வேலையில் மாற்றம் அடையிறதுக்கான வாய்ப்புகளோ, வேலை இழப்பு அப்படின்னம்னாக்க, ஏன்னா இந்த இடத்துல சனியோட சாரத்தில் தான் செவ்வாய் இருக்கார். அதாவது சனி பூசம் 2ஆம் பாதத்தில் தான் இருக்கார். அப்போ அந்த சனி வந்து சனியோட சாரம் பெற்ற செவ்வாய் உங்களுக்கு 11ஆம் பாவமாக தான், அதாவது லாபாதிபதியாக தான் இயங்குவார். அப்போ அம்ச ரீதியாக பூசம் 2னாக்க உங்களுடைய கன்னியில் தான் அந்த செவ்வாய் இயங்கும். கன்னிக்கு செவ்வாய் இயங்குற பட்சத்தில் உங்களை வேலை வழி பெரிய அளவில் மாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றன்றது உங்களுக்கு ஆதாயம் அதிகமாக தர்றதுக்கான வாய்ப்புகளை பெறும். ஏன்னா இந்த இடத்துல 7ஆம் இடத்துலேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மே மாதமே உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கு பயணிச்சிருவார் குரு. அப்போ இந்த ஆண்டு பிறப்புன்றது 7லேருந்து குரு 9 கூடைய சாரம் பெற்ற சந்திரன் சாரம் பெற்ற சந்திரனும் இந்த 2ஆம் இடத்துல இருக்கார். அப்போ ஏதோ ஒரு டிரான்ஸ்ஃபர் அல்லது ஜாப் வைஸ் மாற்றம் அல்லது பெரிய அளவில் ஒரு ப்ரொமோஷனாவது கிடைக்கும் அல்லது வாங்குகிற சம்பளத்துக்கு கூடுதலாக வர்றதுக்கான வாய்ப்புகள் பெறுவீங்க இந்த 2025 ஓப்பனிங்லேயே. ஏன்னா இந்த ஆண்டு பிறப்பு அப்படின்றத உங்களுக்கு 2ஆம் இடத்துல 30 பருகள் இருக்கிறதோ அதே மாதிரி 4ஆம் இடத்துல 29 பருகள் இருக்கிறது மிகப்பெரிய அனுகூலமான தன்மை. 7ஆம் இடத்துல 27 பருகள். அப்போ உங்கள் ராசியில் இருக்கக்கூடியது 22 தான். அப்போ உங்களுடைய 7ஆம் இடத்துல இருக்கிறது 27. அப்போ உங்களை விட ஹையராக உங்கள் ஏர்ன் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்களுடைய ஆளுமையாக இருக்கட்டும், அவங்க பெரிய அவங்களுடைய சொல்கள் நீங்கள் கேட்டு நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை பெறுவீங்க. ஏன்னா உங்களை விட அதிகமாக 5 பருகள் பெற்ற தன்மையில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுக்கு தான் இந்த ஆண்டு 2025ன்றது என்னென்னா, ஒன்று பொருள் சார்ந்த வாழ்க்கை ஒன்று. எப்பவுமே 4ஆம் இடம் ஒர்க் பண்ணாலே 10ஆம் இடம் டம்மி ஆகிடும், 10ஆம் இடம் ஒர்க் பண்ணாலே 4ஆம் இடம் டம்மி ஆகிடும். இந்த இடத்துல உங்களுக்கு 10ஆம் இடத்துல 23 பருகளும் 4ஆம் இடத்துல 29 பருகளும். அப்போ என்னன்னாக்கா நீங்கள் வந்து உழைக்காமையே அதிகமாக ஒரு கன்சியூம் பண்ணக்கூடிய தன்மை. கன்சியூம்னாக்கா உழைக்காமனாக்கா அதுக்காக சுத்தமாக இல்லை, பட்டு எக்ஸஸாக நீங்கள் எதுவுமே பெருசாக இந்த ஒரு பொருளை அடையணும், அதுக்கு இவ்வளோ ஏர்ன் பண்ணணும், இவ்வளோ இது பண்ணணும் அப்படின்னம்னா அதுக்கு குறைவான அல்லது இருக்கிற லைபிலிட்டிஸ் குறையிறதுக்கான வாய்ப்புகள். கடன்கள் நீசமாகிறது, 6 கூட நீசமாகிறதுன்றது இந்த ஆண்டுன்றது இது வரைக்கும் இருக்கக்கூடிய கடன்கள்லாம் அதை நீத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அதுவும் சனி சாரமற்ற தன்மையில் இருக்கார் அப்படின்னம்னாக்க சனி 11ஆம் இடம் தான், அந்த கடன்கள் வழி பெரிய அளவில் சேமிப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ 2025ன்றது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடமும் 4ஆம் இடமும் தான் அதீதமாக ஒர்க் பண்ண போகுது அப்படின்னம்னாக்கா உங்களை காட்டிலும் உங்களுடைய இப்போ லைஃப் பார்ட்னர் வழி ஆதாயங்கள் பெறதுக்கான வாய்ப்புகளும், உங்களுக்கு சுயதொழில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் இருக்கீங்க, அதாவது ஓன் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் பெற்றவங்களா இருக்கீங்க அப்படின்னா அதில் பெரிய அளவில் மாற்றங்கள். ஏன்னா 7 வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் சாரம் பெற்ற தன்மையில் செவ்வாய் 9ல் இருக்கப்ப ஒரு தொழில் அபிவிருத்தி நடக்கிறதுக்கோ அல்லது மறுசீரமைப்பு அல்லது புனரமைப்பு அல்லது இன்னொரு அடிஷ்னலாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் பெறுறீங்க. இந்த இடத்துல தர்ம கர்மாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனும் சூரியனும் சேர்ந்து 2ஆம் இடத்துல இருக்கிறது. அப்போ தொழில் வழி ஆதாயம், ஒரு வேலையை முடித்து கொடுக்கறதுனால அல்லது வேலையை மாறுறதுக்கான ஒரு ப்ரொமோஷன்லையோ அல்லது இன்க்ரிமெண்ட்லையோ அல்லது இது வரைக்கும் தேங்கியிருந்த பணம், வராமல் இருந்த பணம் அது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல உங்கள் ராசியிலேயே உங்கள் 8 குடையவனும் ப்ளஸ் உங்களுக்கு லாபாதிபதியும் இருக்கக்கூடியது உங்கள் ராசியில் இருக்கார். அப்போ திடீர்னு சில மிராக்கிள் மாதிரி நீங்களே நம்ப மாட்டீங்க, அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டங்கள் அள்ளி தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் புதுசாக அடையாளப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை பெறுவீங்க. அப்போ நிறைய நுட்பமான தொழில்நுட்பம் அதிகமாக இருக்கக்கூடிய செக்டாருக்குள்ளே நீங்கள் ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் மற்றும் சனி மிகப்பெரிய யோகங்களை உங்களுக்கு தருவாங்க. ஆனால் லேசினஸ்ஸு, ஆனால் சின்னதாக ஒரு உரசல்கள் உறவுகளில் நடக்கும். ஏன்னா அதெல்லாமே நம்ம தவிர்க்கப்பட முடியாது. ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கு 1 6 கூடைய சாரம் பெற்ற தன்மையில் தான் சுக்கிரன் இருக்கார். அப்போ உங்களுடைய நீங்கள் ஆணாக இருக்கும் பட்சத்தில் பெண் வழி உறவினர்கள் வழி கஷ்டங்களும், நீங்கள் பெண்ணாக இருந்தீங்கன்னாக்கா ஆண் வழி உறவினர்களில் கஷ்டங்களும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அப்போ சகோதர சகோதரிகளில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா அவங்க வந்து உங்களோட ஒத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா இந்த 3 குடைவன் 4ல் இருந்தாலும் குருசாரம் பெற்ற தன்மையிலேருந்து குரு அட் ப்ரெசென்ட் இப்போதைக்கு நல்லாயிருக்கும். பட் மேக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா 8ஆம் இடத்துக்கு போயிடுவாங்க. 8ஆம் இடத்துல போனாலும் அந்த சாரத்தில் தான் சனி பயணிக்க போகிறாரு அப்படின்னம்னாக்கா உங்களுடைய சகோதர சகோதரி வகையில் அதிகமாக கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ கொஞ்சம் நீங்கள் கூல் டவுன், அதாவது கொஞ்சம் பேச்சுக்களை குறைச்சிக்கங்க, கொஞ்சம் உங்களுடைய மூவ்மெண்ட்டை குறைச்சிக்கங்க, ஷேரிங் பண்ணக்கூடிய விஷயங்களை குறைச்சிக்கங்க. இதெல்லாமே நீங்கள் லைஃப்பில் கீப்பப் பண்ணக்கூடிய தன்மைகள். ஏன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அப்போ 10க்கு போயிடுவார். 10லையும் போனாலும் அந்த இடம்ன்றது கேதுக்கு ரொம்ப, அதாவது பகை பெற்ற வீடு. ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற கோள்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மகம் பூரம் உத்தரம், உத்தரம் 1ஆம் பாதம் மட்டும்தான் அதிகபட்சம். அப்போ மே மாதத்துக்கு பிறகு ஜூன் வரைக்கும் தான் அவர் கெடுபலன் தர்றதுக்கான வாய்ப்புகள் பெறுவாங்க. அது லாபத்தில் நஷ்டம், அது அவ்வளோதான். அதாவது 11ஆம் இடம்ன்றது லாபஸ்தானம். அந்த லாபத்தில் கேது இருந்து இது வரைக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ ஏதோ தடைப்பட்ட தன்மையில் அல்லது முயற்சி எவ்வளோ எடுத்தாலும் அது சக்ஸஸ் ஆகாத தன்மை இருக்கிறதுன்றது அது நீங்கள் நீக்கம் பெறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ 10ஆம் இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னம்னாக்கா 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னம்னாக்கா மிகப்பெரிய அளவில் உங்களுடைய நூதனமான முறையில், ஏன்னா அந்த இடத்துலேருந்து அவர் 4ஆம் 7ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போ ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி அக்யூமுலேட் பண்ணுறக்கோ அல்லது வண்டி வாகனம் தொடர்புடைய விஷயங்களில் கொஞ்சம் நீங்கள் அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அப்போ திடீர் அதிர்ஷ்ட யோகங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும், ஏன்னா இந்த இடத்துல 8 2 5 11 தான் இயங்குது. புதன் ராசியிலே இருக்காரு, 8 குடையவனும் அவரே ஆயிடுறாரு. இன்னொன்று அவரு இருக்கக்கூடிய சாரம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கேட்டை 3ஆம் பாதம் அப்படின்றப்ப கேட்டை 3ன்றது உங்களுடைய நலம். அதிகபட்சமாக 4ஆம் பாவம் மட்டும்தான் இயங்குது அப்படின்னா இந்த இடத்துல தந்தைக்கு யோகத்தையும் தாய்க்கு வந்து ரோகத்தையும் தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தாய்க்கு ரோகம்னாக்கா இந்த இடத்துல 4ஆம் இடத்துல சுக்கிரன் சனி, அதே கேது சாரம் பெற்ற கேது பார்வை பெற்ற 4ஆம் இடம் அப்படின்னம்னா இந்த இடத்துல 4 குடையவனை கேது பார்வையிடுறது அப்படின்றப்ப தாய்க்கு தோஷங்களை தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ தாய்க்கு கொஞ்சம் மருத்துவ செலவு பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த கொஞ்சம் நீங்கள் அதை அவங்களுடைய உடல் நலம் தொடர்புடைய விஷயங்கள் அக்கறை கொண்டால் போதும். ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கிற சனி குருசாரம் பெற்ற தன்மையிலையும் இப்போதைக்கு அவங்களுக்கு மே வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேக்கு பிறகு குரு மறைவு பெற்றுவார். ஆனால் குரு ஸ்டாரில் தான் சனி பயணிப்பார். அந்த இடத்துல கேதுவும் பார்வைப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ அதிகமாக தாயை விட்டு பிரியறதுக்கோ அல்லது தாய்க்கு மிகப்பெரிய அளவில் மருத்துவ செலவு செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதிரி தன்மையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த 2025 அப்படின்றது உங்களுடைய தாயின் உடல்நலை மீது அக்கறை கொள்றதுக்கான வாய்ப்புகளை பெறுவீங்க. இது கொஞ்சம் அவங்களுக்காக கொஞ்சம் உங்களுடைய உடல் உழைப்பையும் உங்களுடைய பண விரயத்தையும் நேர விரயத்தையும் செய்கிறதுக்கான வாய்ப்புகளை பெறுவீங்க. அப்போ அவங்களுக்கும் உங்களுடைய ஜனன சார்ட் பர்சனல் சார்ட்டில் 4ஆம் இடம் கெட்டு போயிருந்தால் மட்டும்தான் இது வந்து அதீதமாக வேலை செய்யும் ஒழிய உங்களுடைய பர்சனல் சார்ட்டில் 4ஆம் இடம் நல்லா இருக்குது அப்படின்னம்னா பெருசாக தோஷத்தை தராது. ஓரளவுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவு அல்லது ஏதோ ஒரு அவங்க வழி கொஞ்சம் நீங்கள் டைம் ஸ்பேர் பண்ணுறதோ அல்லது மணி ஸ்பேர் பண்ணுறதோ இது மட்டும்தான் நடக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் அக்கறை கொள்வது நல்லது. ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அட் ப்ரெசென்ட் அந்த டைம் ஆஃப் பீரியடு குரு சாரத்தில் தான் ட்ராவல் ஆவார். 1 2 5 கூடையவராக இருப்பார். அவர் 8ஆம் இடத்துல இருக்கிறது மறையிறது அப்படின்றப்ப 2ஆம் அதிபதி 8க்கு போனாலே கொஞ்சம் தனவிரயம் நடக்கும். ஒன்று, குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வாக்குவாத தன்மைகள் நடக்கும். அல்லது நீங்கள் சொல்கிற கருத்துக்கள்ன்றது நீசம் பெற்ற தன்மையில் மாறிக்கும். நீசம் பெற்ற தன்மைனாக்கா கொஞ்சம் எடுபடாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ உங்களுடைய லைஃப் பார்ட்னர் என்ன சொல்கிறாரு, ஏன் ஆல்ரெடி இந்த ஆண்டு பிறக்கிறப்ப உங்களுக்கு 22 பரல் தான் உங்கள் ராசியில் இருக்குது. அதே நேரத்தில் 7ஆம் இடத்துல 27 பரல்கள் இருக்குது. அப்போ உங்களை விட ஒன் ஸ்டெப்பு ஹையர் பொசிஷனில் தான் உங்களுடைய லைஃப் பார்ட்னர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ஓஹோன்னு இருப்பீங்க, அந்த பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் பயங்கரமாக இருக்கும். ஆனால் இன்டர்னல் லைஃப்பில் நீங்கள் பெரிய அளவில் வெளியில் உங்களுடைய பிஸ்னஸ்க்கு நீங்கள் முதலாளியாக இருப்பீங்க. ஆனால் வீட்டுக்கு வந்தீங்கன்னாக்கா வேலைக்காரனாக மாறிடுவீங்க. அப்போ வீட்டில் அது வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போனால் மட்டும் தான் வெளியில் போய் உங்களால் சர்வேல் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு தேரிக்குள்ளே இருப்பீங்க. அதனால் இதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களுடைய ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியும் உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கு போகிறது அப்படின்றப்போ உங்களுக்கு அதே அக்செப்ட் பண்ணிக்கிறக்கூடிய மைண்ட் செட்டுக்கு வந்துடுவீங்க. அதனால் கவலை இல்லை. அதாவது ஒரு விஷயத்த நம்ம எதிர்த்தோம்னா தான் அல்லது ஜீரணிக்கவே கஷ்டப்பட்டால் தான் அதுலேருந்து நம்ம வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளாகும். இந்த இடத்துல 5 கூட 8க்கு போனாலே ஓரளவுக்கு சரி அவ்வளோதான், நமக்கு என்ன, ஏதோ ஒரு நேரம் 3 நேரம் சாப்பாடு கிடைக்குதா, ஏதோ வேலை நடந்துச்சா, ஏதோ அவன் திட்டிட்டு போகிறான், அவன் என்னமோ சொல்லிட்டு போகிறான், நமக்கு ஏதோ வேலை நடந்தால் சரிதான் அப்படின்னு உங்களுடைய வேலைக்காரர்கள்ட்டையும் சரி, உங்களுடைய எஜமான்கிட்டையும் சரி, உங்களுடைய கொலீக்ஸ் கூட்டையும் சரி, உங்களுடைய நண்பர்கிட்டையும் சரி, உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கூடயும் சரி, இது மாதிரி தான் நீங்கள் பிஹேவ் பண்ண ஆரம்பிப்பீங்க. அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் சொகுசாக இருக்கணும், அழகாக இருக்கணும், நிம்மதியாக தூங்கணும், தனிப்பட்ட முறை வாழ்க்கைன்றது அழகாக ஓடணும், அவ்வளோதான். அதுக்கு இடையூறாக எந்த வித பிரச்சனைகள் வந்தாலும் அதை நீங்கள் பெருசாக கேர் பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு உண்டான தன்மைகள் அழகாக நடந்துகிட்டு இருக்கும். அப்போ என்னன்னாக்க நீங்கள் எதை பற்றியும் பொருட்படுத்தாத தன்மையில் வாழ்றதுக்கான வாய்ப்புகள் 2025 கொடுக்கும். அப்போ உங்களையும் எறியாமல் உங்களை சப்போர்ட் பண்ணுறக்கோ, உங்களையும் எறியாமல் உங்களை காவந்து பண்ணுறக்கோ, உங்களையும் எறியாமல் உங்களை ஹோல்ட் பண்ணுறக்கோ, அதாவது உங்களுடைய லைஃப் பார்ட்னரோ உங்களுடைய கூட இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸோ இருப்பாங்க. அதனால் கவலையே இல்லை. ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் அப்படின்றப்ப செல்வ வளத்துக்கு, பொருள் வளத்துக்கு, ஃபினான்சியலாக பெருசாக நீங்கள் கவலைப்படுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இந்த 2025ன்றது வேலை மாற்றன்றது வந்தால் கூட அது பெருசாக உங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்ப் தராது. அதை அக்செப்ட் பண்ணிக்கிங்க. ஏன்னா இந்த இடத்துல 5ஆம் அதிபதி 8ல் போய் மறைய போகிறாரு. அட் ப்ரெசென்ட் நியூ இயர் அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க 7ஆம் இடத்துல இருந்தாலும் 9ஆம் இடத்துக்கு அதிபதி ரோஹிணியோட சாரத்தில், அதாவது சந்திரனுடைய ரோஹிணி நட்சத்திரத்தில் தான் இருக்கார் அப்படின்னம்னா, அவரும் 4ஆம் இடத்துல தான் இருக்கார் அப்படின்னம்னாக்க வேலை மாற்றன்றது ஒன்று இருக்கும், அவ்வளோதானே ஒழிய அந்த வேலைன்றது உங்களுடைய சொந்த தொழிலாக இருந்தால் கொஞ்சம் அபிவிருத்தியாக நினைப்பீங்க. அல்லது நீங்கள் சம்பளத்துக்கான வேலையில் இருந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வேலை மாற்றம் கொஞ்சம் கூட குறைச்சா இருக்கிறதுக்கான வாய்ப்பு. ஆனால் பெனிஃபிட் அதுக்கு உண்டான தன்மை கிடைக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. அதாவது சிலர் என்னென்னா நீங்கள் வந்து வேலை மாறும், ஆனால் சம்பளம் மாறாது. இந்த இடத்துல என்ன சம்பளம் மாறும், அதாவது வேலை மாறுதோ மாறலையோ சம்பளம் கூடும். அதே நேரத்தில் வேலை மாறினாலும் அதுக்குண்டான இணையான சம்பளம் கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ சின்ன ஒர்க்கு ஆல்ரெடி பண்ண ஒர்க்கு அதுக்கு அதிகமாக சம்பளம் வாங்குறதுக்கோ அல்லது ப்ரைஸை நீங்கள் ஏற்றி சொன்னாலும் அவங்க அக்செப்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ முக்கியமான புள்ளியாக நீங்கள் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி 9ல் இருக்கிறது மிகப்பெரிய யோகம். அது ஒன்று புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த இடத்துல உங்கள் ராசி அதிபதி எப்பயுமே ராசி அதிபதி நீசம் பெற்றா கூட அவர் சனிசாரம் பெற்ற தன்மையில் தான் இருக்கார். சனி 4ஆம் இடத்துல தான் இருக்கார். அவர் 9ல் இருக்கிறது மறைவுப்படாத கூடாது, அவ்வளோதான். ராசி அதிபதி எப்பயுமே 3, 6, 8, 12 இருந்தால் தான் அந்த ஜாதகன்றது ரொம்ப வீணாக போயிடும். ஆனால் உங்கள் ராசி அதிபதின்றது 9ல இருந்து இந்த ஆண்டு துவங்குது அப்படின்றப்ப மிகப்பெரிய யோகத்தை பாக்கியத்தை அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஆண்டு 2025ன்றது மறக்க முடியாத பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு சஸ்டைன் பண்ணக்கூடிய, நல்ல சர்வேல் பண்ணக்கூடிய ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கக்கூடிய, நீங்கள் நினச்சதை பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். அப்போ இந்த வீடு, வாசல், வண்டி, வாகனம் தொடர்புடைய விஷயங்களை அக்கறை கொள்ளுங்கள். அது நிச்சயமாக அக்யூமுலேட் பண்ணுங்கள், அதை வாங்க முயற்சி பண்ணுங்கள். அது கடன் பட்டாது. ஏன்னா இந்த இடத்துல கடன்றது பெருசாக உங்களுக்கு அஃபெக்ட் பண்ணாது. ஏன்னா யாரு கூடயும் 9ல் போய் நீசமாகறான் அப்படின்றப்ப கடன்றது பெருசாக உங்களுக்கு அழுத்தம் கொடுக்காது. கடன்லேருந்து பெரிய அளவில் வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். தற்காலிக கடனாக தான் இருக்கும். அதுக்கு அப்போ பெருசாக நம்ம கவலைப்பட தேவையில்லை. அதனால் இந்த ஆண்டுன்றது 2025 பொருளாதார ரீதியாக ஹெவியான நல்ல ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் தரும். அதே மாதிரி உங்களுடைய லைஃப் பார்ட்னர் வழி உங்களுக்கு பெரிய அளவில் ஆதாயம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அடுத்து நீங்கள் படிக்கணும், அடுத்து மேல் படிப்பு செல்லணும், வெளிநாடு செல்லணும் அப்படின்னம்னாக்கா 9ஆம் இடம் தான். உல்லாச பயணங்கள் தான் சரியாகும் ஒழிய உங்களுக்கு படிப்புக்காக உத்தியோகத்துக்கான வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னாக்கா அது பெருசாக இல்லை. ஏன்னா 4 5 கூடையவனும் 8ல் போய் மறையிறான் அப்படின்றப்ப வெளிநாடு போனாலும் அங்கே திருப்தியான ஜாபில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா 8ஆம் இடத்துல தான் 5 கூடையவன் போய் மறையிறான் அப்படின்றப்ப நீங்கள் ஏதோ ஒரு தவறான முடிவு எடுத்து தான் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அல்லது அப்போ வெளிநாடு போனால் நிச்சயமாக அங்கே சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சிக்கினாக்க 8 தான் அங்கே ஒர்க் பண்ணுது, 8ஆம் இடத்துல போய் குரு மறைகிறாரு, அந்த 5 கூட 8க்கு போகிறது, 2 கூட 8க்கு போகிறதுன்றது தன விரயம் ஒன்று, கொடுத்து ஏமாந்து போகிறது. அல்லது நீங்களாக பயணப்பட்டு நீங்களாக ஆர்வப்பட்டு வெளிநாடு போனாலும் அங்கே சிக்கிக்கிறது. அங்கே நீங்கள் எதிர்பார்த்த ஜாபு பெருசாக அங்கே இருக்காது. அப்போ நீங்கள் போனீங்கன்னா நிச்சயமாக அது ஒரு நஷ்டத்தை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த ஊர்லேயே வேலை மாற்றன்றதை மட்டும் வாங்கிக்கிட்டு அக்செப்ட் பண்ணுங்கள். 2025ன்றது உங்களுக்கு பொருளாதார ரீதியாக பெரிய அளவில் அப்லிஃப்ட்மெண்ட் இருக்கக்கூடிய ஆண்டாக மாறும். இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுடைய சந்தேகங்களை ஏதேனும் இருக்கும் பட்சத்தில் டேட்டா பொறுத்து, டைமை பொறுத்து, பிளேஸாக பொறுத்து பதிவிட்டு உங்களுடைய கேள்விகளையும் கேட்டு வைங்க. அதிலே உங்களுக்கு பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். மேலும் உங்களுடைய ஜாதகத்தை ப்ரீஃபாக அனலைஸ் பண்ணணும் அப்படின்னம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய டேட்டா பொறுத்து, டைமை பொறுத்து, பிளேஸாக பொறுத்து மற்றும் உங்களுடைய கேள்விகளை கேளுங்க. எங்களுடைய கம்பெனிலேருந்து உங்களுக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. அதை நீங்கள் கீப் பண்ணும் பட்சத்தில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு உங்களுடைய ஹாரோஸ்கோப்பை என்ன மாதிரியான லைஃப் ஸ்டைலில் உங்களுடைய ஹாரோஸ்கோப் இருக்குது, நீங்கள் இருப்பீங்க, இந்த திசாபுத்தியில் எப்படி கிராஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க, நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு எப்படிப்பட்ட தன்மையில் உங்களுடைய ஹாரோஸ்கோப் பதிலளிக்கும் அப்படின்றத டீட்டெயிலாக வாசித்து ரெக்கார்ட் பண்ணி அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.